ஒரு ஆள் உயரத்துக்கு இவ்ளோ பெரிய டைலா? ஹ, ஹே, இங்கதான் இருக்கியா?
Anuj Slab Tiles.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். அனுஜ் டைல்ஸ்.
மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுடைய பிறந்த நாளை மக்கள் போற்றும் முதல்வரின் மனிதநேய திருநாளாக 73 நிகழ்ச்சிகள் என்று வடிவமைக்கப்பட்டு முதல் நிகழ்ச்சியாக 20ஆம் தேதி கொளத்தூரிலே எங்கள் உயிரினும் மேலான அன்பு தலைவர் தளபதி அவர்களினுடைய மனைவியார் எங்கள் போற்றுவதற்கு கூட அன்னியார் அவர்கள் துவக்கி வைத்த இந்த அமுதக்கரங்கள் நிகழ்ச்சி 7வது நாளாக இன்றைக்கு ரட்டன் பஜாரிலும் NSC Bose சாலையில் அமைந்திருக்கின்ற ப்ளூ ஸ்டார் ஹோட்டல் அருகிலும் இன்றைக்கு நடந்திருக்கின்றது. ஒரு நாளைக்கு 1000 பேர்களுக்கென்று காலை உணவு வகைகள் மூன்றும், சட்னி, சாம்பார், வடை மற்றும் இனிப்பு வகையில் கேசரியும், ஒரு பாதாம் பாலும் தண்ணீர் பாட்டிலும் தரத்தோடு இந்த உணவினை வழங்குகின்ற பொழுது அதை பெறுகின்றவர்கள் மகிழ்ச்சியோடு பெறுவது, அவர்களுடைய வாழ்த்துக்கள் மேலும் மேலும் எங்கள் உயிரினும் மேலான எங்கள் அன்பு தலைவர் தளபதி அவர்களை பல்லாண்டு காலம் நோய் நொடி இல்லாமல் வாழ வைக்கும் மகிழ்ச்சியோடு என்ற நம்பிக்கை எங்களுக்கு ஏற்படுகின்றது. இந்த பணி ஓராண்டு முழுவதும் தொடரும். இந்த பணியிலே ஈடுபட்டிருக்கின்ற அனைவருக்கும், குறிப்பாக அந்தந்த வட்டத்திலே இருக்கின்ற வட்டக்கழக செயலாளர்கள், இன்றைக்கு பார்த்தால் இந்த வட்டத்துடைய செயலாளர் கூடுதலாக பிரத்யேகமாக அமுதக்கரங்கள் என்று தட்டிலே வடிவமைக்கப்பட்டு அவருடைய சொந்த ஏற்பாட்டிலே அந்த தட்டினை ஏற்பாடு செய்திருக்கின்றார். இந்த நிகழ்விலே பகுதி செயலாளர் அன்பிற்கினிய அருமையண்ணன் முரளி அவர்களும், மண்டல குழு தலைவர் அன்பிற்கினிய நம்முடைய ஸ்ரீராமுலு அவர்களும், தொடர்ந்து எல்லா நிகழ்ச்சியிலேயும் பெருநகரத்துடைய மேயர் பிரியா அவர்களும் பங்கேற்று வருகிறார்கள். இந்த அனைத்து நிகழ்ச்சிகளையும் அந்தந்த பகுதியில் வட்ட செயலாளர், மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர், பகுதி செயலாளர், மண்டல குழு தலைவர்கள் ஒருங்கிணைந்து இந்த பயனை முழுவதுமாக மக்களுக்கு சென்றடைகின்ற வகையில் இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து சிறப்போடு மேற்கொண்டு வருவதற்கு கிழக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நாளைய தினம் 220 கோடி ரூபாயில் உருவாக்கப்பட்டிருக்கின்ற பெரியார் அரசு மருத்துவமனையை மக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணிக்க தமிழகத்துடைய மக்களின் மருத்துவர் எங்கள் உயிரினும் மேலான அன்பு தலைவர் தளபதி அவர்கள் வருகை தந்து அந்த மருத்துவமனையை மக்கள் பயன்பாட்டிற்கு ஒப்படைக்கின்றார். அந்த நிகழ்ச்சியும் வடசென்னை வளர்ச்சி திட்டத்தில் மாண்புமிகு தமிழக முதல்வர் சிந்தையில் உதித்திட்ட இந்த திட்டத்தின் பலனாக ஏற்கனவே 360 படுக்கைகள் கொண்ட அந்த மருத்துவமனை தற்போது 860 படுக்கைகளோடு அந்த மருத்துவமனை செயல்பட இருக்கின்றது. MRI scan உட்பட அனைத்து உயர்தர சிகிச்சைகளும் அந்த மருத்துவமனையில் பயன்பாட்டிற்கு வரும். அந்த மருத்துவமனை முழுவீச்சில் பயன்பாட்டிற்கு வரும்பொழுது அருகிலே இருக்கின்ற ராஜீவ்காந்தி மருத்துவமனை, ஸ்டான்லி மருத்துவமனையில் போன்ற மருத்துவமனைகளுக்கு வடசென்னை பகுதியில் உதாரணத்துக்கு மாதாவரம், கொளத்தூர், அம்பத்தூர், வில்லிவாக்கம் போன்ற பகுதிகளிலிருந்து வருகின்ற அந்த உடல்நலத்தை பேணிக்காக்க வருகின்ற அந்த நோயாளியுடைய எண்ணிக்கை கணிசமாக இந்த மருத்துவமனையில் குறையும் என்று திட்டமிட்டு தீர்க்கதரிசியான எங்கள் முதல்வர் அவர்கள் அந்த மருத்துவமனையை ஏற்படுத்தியிருக்கின்றார். நாளை கோலாகலமாக நடக்கின்ற அந்த நிகழ்ச்சியில் அனைவரும் பங்கேற்க இருக்கின்றார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த சிவராத்திரி பொறுத்த வரைக்கும் என்ன ஏற்பாடு போன மாதிரி இந்த சிறப்பு?
சிவராத்திரி விழாவை பொறுத்தளவில் இரவு முழுவதும் பக்தர்கள் கண் விழித்து சிவனை வழிபடுவது அனைவரும் அறிந்த ஒன்று. திருக்கோயில்களின் சார்பில் இதற்கு முன்னால் இந்து சமய அறநிலையத்துறை உருவாக்கப்பட்டதிலிருந்து சிவராத்திரி தனியாக கொண்டாடப்படவில்லை. அந்தந்த திருக்கோயில்கள் தான் கொண்டாடப்பட்டு வந்தது. மாண்புமிகு தமிழக முதல்வர் பொறுப்பேற்ற பிறகுதான் முதல் முதலில் மயிலாப்பூரிலே சிவராத்திரியை கொண்டாடுகின்ற நிகழ்ச்சியை மயிலை கபாலீஸ்வரர் திருக்கோயில் சார்பிலே ஏற்படுத்தியிருந்தோம். இன்றைக்கு அது ஆள் போல் தழைத்து அருகுபோல் பெருத்து கோயம்புத்தூரிலே பட்டீஸ்வரன் கோயில், திருவள்ளூரிலே திருவாலங்காடு, திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர், திருவண்ணேஸ்வரர் தஞ்சாவூர் போன்ற 9 திருக்கோயில்களில் இன்று இரவு அந்த சிவராத்திரி விழா நடைபெற இருக்கின்றது. இதில் ஒட்டுமொத்தமாக பார்த்தால் ஆன்மீக சொற்பொழிவாளர்கள், பட்டிமன்ற பேச்சாளர்கள் மற்றும் சிவனுடைய பெருமைகளை விளக்குகின்ற சிறு சிறு குறு நாடகங்கள் என்று பார்த்தால் ஒட்டுமொத்தமாக இந்த 9 நிகழ்ச்சிகளில் 180 கலைஞர்கள் பங்கேற்க இருக்கின்றார்கள். ஆகவே ஒரு திருக்கோயில் சிவராத்திரி என்று ஆரம்பித்து இது 9 திருக்கோயில்களை அடைந்திருக்கின்றது. மேலும் இந்த ஆண்டு ஒரு சில கூடுதலான நம்முடைய சிவன் குடிக்கொண்டிருக்கின்ற திருக்கோயில்கள் இந்த பட்டியலில் சேர்க்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், கிழக்கு மாவட்டம் சார்பாக பண்ணியிருக்கீங்க. உண்மையில நல்ல விஷயம். நிறைய பேர் நல்லா சாப்பிடும்போது பாராட்டணும். இது வந்து நினைவான மற்ற இடங்களுக்கு உங்க மற்ற சொல்லலாம்ல, நீங்க பண்றீங்க.
நிச்சயமாக அவரவர்களுடைய சூழலை பொறுத்து மாண்புமிகு தமிழக முதல்வர் எங்களுக்கு போதித்திருப்பது பிறந்த நாளில் ஆடம்பர ஆர்ப்பாட்டங்களை தவிர்த்து இதுபோன்ற மக்களுக்கு பயனுள்ள திட்டங்களை வழங்க வேண்டும் என்று அறிவித்திருக்கின்றார். அந்த வகையில் அவரவர்கள் அவரவர்களுடைய ஸ்டைலிலே மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை கொண்டு சேர்ப்பதற்குண்டான காரியங்களிலே தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற அடிமட்ட தொண்டன் முதல் இரண்டாம் கட்ட தலைவர் வரை எங்கள் முதல்வருடைய பிறந்த நாளை ஏழை எளிய மக்களுடைய பயன்பெறுகின்ற அந்த நல்லிதயங்கள் வாழ்த்துகளோடு கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பாணி, அந்த பாணியிலே அவரவர்கள் ஏற்றாற்போல் இந்த பிறந்தநாள் விழாவை மக்கள் நலனுக்காக கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள்.
மும்மொழி கொள்கை விவகாரம் பெரிதாகும் போது அதை எதிர்ப்பது போல் நாடகம் ஆடுவதாக விமர்சிச்சிருக்காரு சீமான். திமுக நாடகம் ஆடுவதாக விமர்சிச்சிருக்காரு.
தினந்தோறும் அதே லாவாணி பாடியிருந்தால் கவனங்களை திசை திருப்ப வேண்டும் என்பதுதான் இன்றைய தமிழக அரசியல் களத்திலே இருக்கின்ற எதிர்கட்சியினுடைய நோக்கம். மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் மக்கள் நல திட்டங்களை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றார். அவர் உறுதியாக சொல்லிவிட்டார், 2000 கோடி இழப்பு என்றார்கள். அதன் பிறகு 5000 கோடி இழப்பு ஏற்படும் என்று ஒன்றிய அமைச்சர் மிரட்டி பார்த்தார். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் கஜானா காலி களஞ்சியம் காலி என்றாலும் என்னுடைய சிந்தை காலி இல்லை என்ற வகையில் 10,000 கோடி இழப்பு என்றாலும் உறுதியாக நின்று நாங்கள் இருமொழிக் கொள்கையை தான் ஆதரிப்போம் என்ற உறுதிப்பாட்டோடு நிலைத்து நிற்கின்றார். இன்றைக்கு கூட உங்களில் ஒருவன் மடலிலே தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகவே மின் வைத்த காலை பின் வைத்து பழக்கமறியாதவர் எங்கள் முதல்வர். ஆகவே இந்த நிலைப்பாட்டிலிருந்து இனியளவும் மாறமாட்டார்.
அவர் இந்தியை வந்து இந்தியில அண்ணாமலை என்னன்னா இந்தியை வந்து மூணாவது மொழியை சொல்லல அப்படின்னு விட்டு பிஜேபிக்காரன் ஒரு சிலர் சொல்றாங்களே.
தமிழ் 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 மாறி மாறி பேசுவதுதான் அவருடைய பழக்கம். எங்கள் முதலமைச்சருடைய பழக்கம் இரட்டை நாக்கல்ல, ஒரே சொல், ஒரே குறிக்கோள், ஒரே பயணம்.
ஆனால் நாடாளுமன்ற மறுசீரமைப்பில் வந்து தமிழ்நாட்டுக்கு எந்த பாதிப்பும் இல்லை.
முதல்வர் அவர்கள் வருமுன் காப்பவர், பின்னால் வருவதை முன்னால் அறிந்துதான் ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து அரசியல் கட்சிகளையும் ஒரு சேர களத்தில் நின்று நாடாளுமன்ற சீரமைப்பில் தமிழகத்திற்கு எந்த விதமான இழப்பீடும் இல்லாமல் பாதுகாப்பவர். ஆகவே தான் முன்கூட்டியே இந்த பிரச்சனையை கையில் எடுத்திருக்கின்றார்.
அதனால் தமிழ்நாட்டிற்கு பாதிப்பு இல்லைன்னு சொல்கிறார் அண்ணாமலை.
அந்த அவங்களுடைய அந்த மறுசீரமைப்பு தொகுதி மறுசீரமைப்பு.
எதையுமே பாதிப்பில்லை என்று தான் அவர்கள் கொண்டு வருகின்றார்கள் திட்டத்தை. மும்மொழி கொள்கை ஏற்றுக்கொள்ளாததால் இன்றைக்கு கிட்டத்தட்ட 5000 கோடி உங்களுக்கு இழப்பு என்று சொல்லுகிறார்கள். அது பாதிப்பா இல்லையா என்று கேள்வி கேட்ட நிருபருக்கே விட்டுவிடுகிறேன். எந்த திட்டத்தை எடுத்தாலும் அவர் பாதிப்பில்லை என்று தான் கூறுகிறார்கள். பாதிப்பு இருப்பதால் தான் அது தமிழகத்தில் இருக்கின்ற ஒட்டுமொத்த கட்சிகளும் அதற்கு எதிர்ப்பாக குரல் கொடுத்து கொண்டிருக்கின்றன.